நாம் நம் ஒழுக்கத்தை நழுவ விட்டால் நம் மனம் நரகல் போல நாறும், நம் ஆன்மாவும் அழுகிப்போன பிணம் போல நாறும். நாம் நம் காவல் தூதரை மதித்தால்தான் நம் மனம் கடவுளை துதிக்கும். நாம் நம் காவல் தூதரை மதித்தால்தான் நம் மனம் கடவுளை துதிக்கும். நம் கடவுளை துதிக்காவிட்டால் அலகை நம்மை கனவில் வந்து மிதிக்கும். நாம் நம் காவல் தூதரை மதித்தால்தான் நம் மனம் கடவுளை துதிக்கும். நாம் கடவுளை துதிக்காவிட்டால் அலகை நம்மை கனவில் வந்து மிதிக்கும். ஒழுக்கம் விழுப்பந்தரலால் ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும். ஒழுக்கம் விழுப்பந்தரலால் ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும். இது குறள். ஒழுக்கம் உயிரினும் மேலானதாக கருதப்படும் என்பதே இதன் பொருள். நாம் ஒழுக்கம் தவறும்போது நம் மனதை குற்ற உணர்ச்சி கொல்லும். நாம் ஒழுக்கம் தவறும்போது நம் மனதை குற்ற உணர்ச்சி கொல்லும். நம்மை சுற்றியுள்ள நம் சுற்றமும் நம்மை புறம்பே தள்ளும். நாம் ஒழுக்கம் தவறும்போது நம் மனதை குற்ற உணர்ச்சி கொல்லும். நம்மை சுற்றியுள்ள நம் சுற்றமும் நம்மை புறம்பே தள்ளும். ஒழுக்கம் தவறுதல் ஒரு அருவருப்பான செயல். ஒழுக்கம் தவறுதல் ஒரு அருவருப்பான செயல். நம் மனமோ பெரும் நெருப்பில் அகப்பட்ட வயல். ஒழுக்கம் தவறுதல் ஒரு அருவருப்பான செயல். நம் மனமோ பெரும் நெருப்பில் அகப்பட்ட வயல். நம் பழக்க வழக்கத்தால் வருகிறது ஒழுக்கக்கேடு. நம் பழக்க வழக்கத்தால் வருகிறது ஒழுக்கக்கேடு. ஒழுக்கத்தை இழந்தவர் மனமோ பிணம் எரியும் ஒரு சுடுகாடு. ஒழுக்கம் என்ற நல்வரத்தை இழந்தவர்தான் பரத்தை. ஒழுக்கம் என்ற நல்வரத்தை இழந்தவர்கள்தான் பரத்தை. இயேசு பரத்தையர்களுக்கும் தந்தார் சிலுவை மரத்தை தொடுகின்ற வரத்தை. ஒழுக்கம் என்ற நல்வரத்தை இழந்தவர்கள்தான் பரத்தை. இயேசு பரத்தையர்களுக்கும் தந்தார் சிலுவை மரத்தை தொடுகின்ற வரத்தை. பரத்தையரில் சிலரோ ஒழுக்க வரத்தை கேட்டு பரத்தையரில் சிலரோ ஒழுக்க வரத்தை கேட்டு சிலுவை மரத்தை தொழுதார். சிலரோ வரங்கேட்கும் இடம் தெரியாமல் தடம் புரண்டு அழுதார். பரத்தையரில் சிலரோ ஒழுக்க வரத்தை கேட்டு சிலுவை மரத்தை தொழுதார். சிலரோ வரங்கேட்கும் இடம் தெரியாமல் தடம் புரண்டு அழுதார். இயேசுவோ சிலுவை மரத்தை தொழுதவர்களுக்கு புனித வரத்தை தந்தார். இயேசுவோ சிலுவை மரத்தை தொழுதவர்களுக்கு புனித வரத்தை தந்தார். அவர்களோ சினித மரத்தில் புனித அறம் இருப்பதை கண்டார்.
இயேசுவோ சிலுவை மரத்தை தொழுகின்றவர்களுக்கு புனித வரத்தை தந்தார். அவர்களோ சிலுவை மரத்தில் புனித அறம் இருப்பதை கண்டார். கழுமரத்திற்கு நாம் தொழுவரத்தை தந்தவர் இயேசு. கழுமரத்திற்கும் நாம் தொழும் வரத்தை தந்தவர் இயேசு. இயேசு சுமந்த கழுமரத்தை தொழாதவர்களுக்கு அழும் வரத்தை தருகிறது பிசாசு. கழுமரத்திற்கும் நாம் தொழும் வரத்தை தந்தவர் இயேசு. இயேசு சுமந்த கழுமரத்தை தொழாதவர்களுக்கு அழும் வரத்தை தருகிறது பிசாசு. கழுமரத்தில் தொங்கும் இயேசுவின் கால்களை பாவிகள் நாம் அழுத கண்ணீரும் கழுவும். கழுமரத்தில் தொங்கும் இயேசுவின் கால்களை பாவி நாம் அழுத கண்ணீரும் கழுவும். நாம் நம் கண்ணீரால் இயேசுவின் கால்களை கழுவினால் நாம் செய்த பாவமும் நம்மை விட்டு நழுவும். இதை சரியாக செய்தவர் மார்த்தாவின் சகோதரி மரியா. இதை சரியாக செய்தவர் மார்த்தாவின் சகோதரி மரியா. நாம் இதையெல்லாம் தெரிந்த பின்னும் நாம் கண்ணீரால் இயேசுவின் பாதங்களை கழுவாமல் இருப்பது சரியா? இதையெல்லாம் சரியாக செய்தவர் மார்த்தாவின் சகோதரி மரியா. நாம் இதையெல்லாம் தெரிந்த பின் நாம் கண்ணீரால் இயேசுவின் பாதங்களை கழுவாமல் இருப்பது சரியா?